என்ன பண்ணி எப்படி இருக்கீங்க சார் வணக்கம் சார் வாங்க நல்லா இருக்கீங்களா நல்லாயிருக்கான் சார் என்ன ஒரு வாரமாக ஆளே இருக்கானு ஊருக்கு எதுவும் போயிட்டீங்களோ பையன் ஊருக்கு வந்ததான் சார் அதான் லீவு பையன் காலேஜ் படிக்கிறானுல்ல ஆமா சார் இது கடைசி வருஷம் ஆ நல்லா படிக்க சொல்லுங்க நல்லா படிக்கணும் நல்லா படித்து ஒரு வேலைக்கு வந்துட்டான்னு வைங்க கஷ்டம் எல்லாம் தீந்துடும் ஜெம்முன்னு இருக்கலாம் என்ன ஹெல்ப்புனாலும் ஏட்ட கேளுங்க நாங்க இருக்கிறோம் சரிங்க தைரியமாக இருங்க கண்டிப்பா சார் சரியா வரட்டுமா வணக்கம்மா நல்லா இருக்கீங்களா நீங்க டாக்டர் சார் இருக்கீங்களா அவர் வந்தாரு மறுபடி ஃபோன் வந்ததுன்னு போய் டாரே நீங்க அம்மா நீங்க மீனைச்சது என்ன ஆமா உங்கள பத்தி நிறைய சொல்லி இருக்காரு என் வீட்டுக்காரமா தான் என்னுடைய வெற்றிக்கு எல்லாத்துக்கும் காரணனு சொல்லி இருக்காரு எந்த மீட்டிங்ல பேசினாலும் உங்களை பத்தி பெருமியா சொல்லாத நாளே கூடியதுமா உங்களை சந்திச்சதால சந்தோஷமா வாங்க காஃபி குடிச்சிட்டு போலாம் வாங்க பரவாயில்லைம்மா இன்னொரு நாள் சவாசமா வந்து சாப்பாடே சாப்பிட்டு போறேம்மா சார் வந்தா சவுந்தரராஜன் வந்துட்டு போனார்னு சொல்லுங்கம்மா சரிங்க தம்பி மதுரையோ ஆமா சார் எப்படி கண்டுபிடிச்சிங்க பார்த்தாலே தெரியுது இல்ல பேச பார்த்தாலும் தெரியுது பேச்ச பார்த்தாலும் தெரியுது ஆனா சிட்டிக்குள்ள வண்டி ஓட்டுறது இருக்கே ரொம்ப கஷ்டமான வேலைப்பா அது ஏன் கேக்குறீங்க சார் தம்பி என்ன படிச்சிருக்கீங்க

ஒரு பெரியவர் இருந்தார் நல்ல வசதி காரு பங்களா சொத்து சோகம் எல்லாம் இருந்தது அவ்வளவு இருந்தவருக்கு திடீர்னு தொழில ஏதோ ஒரு பிரச்சனைமா காசு பணம் போனதுனால அவர் சொந்த பந்தம் கூட எல்லாருமே அவரை விட்டு போயிட்டாங்கம்மா ரொம்ப தனிமையா இருந்தாரு நான் ஒரு நாள் ஆபீஸுக்கு வேகமா கிளம்பி போயிட்டு இருந்தப்போ எதிரில் அவர் வந்தார் வந்துட்டு ஏதோ சொல்லணும்னு நினைச்சாரு அதனை கவனிக்காம அப்படி கண்டுக்காம போயிட்டேம்மா அடுத்த நாள் பார்த்தப்போ அவர் இறந்துட்டாருமா பாவம் தற்கொலை பண்ணிட்டாரு அன்னைக்கு நாள் அவர்கிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசியிருந்தா ஒரு புன்னகை செஞ்சிருந்தா ஒரு சாவ நான் தடுத்திருக்கலாம்ல எல்லாரும் பரபரப்பா ஓடிட்டே இருக்கும் நின்று நாலு வார்த்தை அந்த பேச கொஞ்சம் சிரிக்க கூட நம்ம நேரம் ஒதுக்குறது இல்லை ஒவ்வொரு மனசும் அன்பான நாலு வார்த்தைகள் கிடைக்காதா ஒரு சிரிச்ச முகம் நமக்காக நம்மை வரவேற்க இருக்காதா நம்மகிட்ட கொஞ்சம் அக்கறை காமிக்கிறதுக்கு ஒரு உயிர் நமக்காக இருக்காதா அப்படிங்கிற தவிப்பு ஒவ்வொருடைய மனசுலயும் ஆழத்துல இருந்துட்டு இருக்கு நம்ம நாலு நல்ல வார்த்தைகள் பேசுறது அன்பா சிரிக்கிறது அந்த மனசுல எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் தெரியுமா உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு மலர்ச்சியை உருவாக்கும் தெரியுமா அந்த அன்பை மட்டும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்த போதும் இந்த உலகமே பொண்ணுல